தீபக் பாண்டியன் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள குற்றவாளிகள் ஜாமீனில் வெளிவந்து தலைமறைவாகியுள்ளனர். இதனால் காவல்துறைக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளரான நெல்லை மூன்றடைப்பு வாகை குளத்தைச் சார்ந்த தீபக் ராஜா கடந்த ஆண்டு மே இருபது அன்று நெல்லை கேடிசி நகர் ஓட்டல் வைர மாளிகை முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நவீன் உட்பட முக்கிய குற்றவாளிகள் ஜாமீனில் வெளிவந்த நிலையில் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஆஜராகாமல் தலைமறைவாகியுள்ளனர். இதில் இசக்கித்துரை, முருகன் ஆகியோர் கடந்த மூன்று மாதங்களாக ஆஜராகாத நிலையில் காவல்துறையினர் அவர்களை பிடிக்க தீவிரம் காட்டி வருகின்றனர் என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தீபக் பாண்டியன் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள குற்றவாளிகள் ஜாமீனில் வெளிவந்து தலைமறைவாகியுள்ளனர். இதனால் காவல்துறைக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பசுபதி பாண்டியன் தீவிர ஆதரவாளரான நெல்லை மூன்றடைப்பு வாகை குளத்தைச் சார்ந்த தீபக் ராஜா கடந்த ஆண்டு மே இருபது அன்று நெல்லை கேடிசி நகர் ஓட்டல் வைர மாளிகை முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நவீன் உட்பட முக்கிய குற்றவாளிகள் ஜாமீனில் வெளிவந்த நிலையில் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஆஜராகாமல் தலைமறைவாகியுள்ளனர். இதில் இசக்கித்துரை, முருகன் ஆகியோர் கடந்த மூன்று மாதங்களாக ஆஜராகாத நிலையில் காவல்துறையினர் அவர்களை பிடிக்க தீவிரம் காட்டி வருகின்றனர்.